உத்தமி சத்தினி உலகெல்லாம் ஆளும் தேவி
ஆமா.
தேவி.
நர்த்தனமாடுமீசன் நயனத்தில் உதித்ததாயே பத்தர மாத்து பொன்னே பகலவன் ஒளியினாளே பெருங்குளம் நன்னகரில் பெருமையுடன் கொலுவிருக்கும் பத்திரமாக ஆளியம்மா உன் பாதம் போற்றி.
சரி. ஆமா. சரி. ஆ
ஆயும் கலை சொறியும் ஆயும் கலை சொறியும்
கலை சூரியும்
வேலப்பர்
அப்பருக்கே
ஆயுங்கரை சொரியும் ஆயுங்கரை சொரியும் அறுமுக வீரப்பருக்கு
ஆமாமா
தாயும் மகளும்
மகே மகளுமாக
மகளுமாக
ஆரமுரண்டான கதை ஆன கதை
ஆன கதை
போடு போடு. பேயும் கணங்கள் சூழ
சொலே
பேயும் கணங்கள் சூழ
கணங்கள் சொலே
பெரும்படச்சி தோன்றுவாய்
தோன்றுவாயே
பேயோ கணங்கள் சூழ பேயோ கணங்கள் சூழ பெரும்படைக்கு தோணுவானே
பெரும்படைக்கு அதிகாரி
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 இன்னும் மண்ணு உள்ள வேளே உள்ள வேளே
வேளே உள்ளவளே கொடே
இரும்பொடத்த மனது கொண்டு
மனதில் கொண்டே
மனது கொண்டு
அம்மா
அம்மா எதிரே வந்த
தாருதனை
இரும்பொடுத்த மனது கொண்டு
கொடை மனதில்
எதிரே வந்த தாருதலை
நெருகுறாய் வதைகள் செய்து லட்சுமியே தோன்றுவாயே உன் கதையை நாங்கள் பாட
ஆமாமா சரிதான் பொழுது ஆமா நீ நாங்கள் பாடு
நாங்கள் வாட
ஆமா
உதவி செய்வாய் மாகாள்.
ஐ மாகாளி அப்படி அப்படி ஆமா
கூனி பொன்னை உருக்கி வார்த்து துணிமத்தாலே பலகை பாவி
உருக்கி வார்த்தை பலகை மாவி
ஆணை பொன் பலகையிலே அரணுமையும் கொலுவீருந்தார்.
பலகையிலே கொலுவிருந்தார்.
சத்தியவள் இடமிருக்கே சத்தியவள் இடமிருக்கே சங்கரனார் பலமிருந்தார்.
இடமிருக்கே பலமிருந்தார்.
அதாவது ஆதி கைலாசத்திலே
அப்படி
ஆமா.
ஆதி பரம்பொருளாகிய பகவானும்
சரி.
பகவான்
சிவசக்தியாகிய பார்வதாதியும் கொலுவிருக்க
ஆமா.
சரி,
முப்பத்து முக்கோடி தேவுக்கள்
நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள், சமயத்தார், வானவர்,
சங்கத்தார் தானவர் யாவேரும் விடை சூழ
சரி,
சரி.
பார்வதி சமேதராக கொலுவிருக்கிறார் ஆதிகரை கண்ட பகவான்.
ஆமா.
சக்தியும் சிவனுமாக அப்படி குருவாக வந்திருக்கின்றார்.
அப்படி இருக்க பார்வதா தேவியானவள்
இருக்க
ஆமா.
ஆனவள்
ஆதி பரமனை பார்த்து சொல்லுவாள், இறைவா,
என்ன சொல்லுகிறாள்? என்ன
என்ன?
ரொம்ப நாளா எனக்கு ஒரு ஆசை.
ஏன் மேலையா
ஆமா, உங்களிடம் ஒன்று கேட்கலாம் என்ற ஆசை.
பார்வதி, உன் மனசுல என்னது கேட்கணும்னு ஆசை இருக்கிறதோ
ஆ
ஆமா.
தயங்காம கேட்கலாம். ஏன் தெரியுமா?
ஆ ஆமா, கட்டிய புருஷன்.
நான் தானே உன்னை கட்டிய புருஷன். புருஷனுக்கிட்ட எது வேணாலும் தயங்காம கேட்கலாம்.
சுவாமி, கேட்பது கேட்பது வேறொன்றும் இல்லை.
கேளு.
ஆமா.
என்ன?
நீங்கள் எங்கள் நாடு இருக்கீங்க?
எங்க நான் தானே தில்லையிலே ஆடி இருக்கின்றேன், நெல்லையிலே ஆடி இருக்கின்றேன்,
ஆமா,
சரி.
அன்றொரு நாள்.
காஞ்சியிலே ஆடி இருக்கின்றேன், மதுரையிலே ஆடி இருக்கின்றேன், சுடலையிலே ஆடி இருக்கின்றேன், சுடுகாட்டிலும் ஆடி இருக்கின்றேன்.
ஆமா,
சரி.
எங்கெல்லாமோ ஆடி இருக்கீங்க.
ஏகப்பட்ட இடத்தை ஆடிவிட்டேன்.
ஆமா
ஆமா.
இப்ப உனக்கு என்ன சந்தேகம்?
சுவாமி, சந்தேகம் அல்ல, உங்கள் ஆட்டத்தை எனக்கு பார்க்க வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது சுவாமி.
என்ன பார்வதி, இத்தனை இடத்துல ஆடி நீ ஒரு இடத்தையும் பார்க்காம போனா?
ஆ. ஆமா.
இங்க பாரு, இப்பொழுது நான் திருநடம் ஆட வேண்டும் என்று சொல்லுகின்றாயே,
என்ன?
ஆதி பகவானே,
ஆமா.
என்ன
ஆட வேண்டும் திருநடனோ, ஆட வேண்டும் திருநட
திருநடனோ
ஆட வேண்டும் திருநடனோ,
ஆகிலே யாழ் பார்க்க வேண்டும், ஆகிலே யாழ்
பார்க்க வேண்டும், கையால் பார்க்க வேண்டும்,
ஆட வேணும் திருநடனோ, ஆட வேணும் திருநடனோ,
ஆட வேண்டும் திருநடனோ.
ஆயிழையினால் பார்க்க வேணும், ஆயிழையினால் பார்க்க வேணும்.
திருநடனோ ஆடி தேசமெல்லாம்
ஆடிவிட்டால் அழிந்திடுமே,
கல்லூரி விகரிந்தி கையிலாங்க சமாளிந்தேடுமே.
கரைந்திடுமே, அழிந்திடுமே.
அழிந்தாலும் பாரோமில், அழிந்தாலும் பாரமில்லை.
பாரமில்லை பாரமில்லை.
அழிந்தாலோ பாரமில்லை.
ஆட ஆதி பரம்பொருளாகிய பகவானை பார்த்து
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 திருநடனம் ஆட வேண்டும் என்று சொல்ல, பகவானே நீங்கள் ஆட வேண்டும், அதை நான் பார்க்க வேண்டும்.
அப்படி என்ன பார்வதி,
ஆ
என்ன
அப்படி உன்னுடைய சொல்லிருக்க நான் ஆடினேனால்
ஆ
ஆனால்
உலகெல்லாம் அழிஞ்சு போகும் பார்வதி.
சுவாமி, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை.
என்ன கவலை இல்லையா?
ஆமா ஆமா,
சரி, என்ன செய்து பொண்டாட்டி சொல்ற ஆடாமலும் முடியாது.
எது என்ன ஆனாலும் சரி.
பார்வதி, உன் சொல்லுக்கிழங்க நான் ஆடுறேன், ஆனா அதுல ஏதாவது நிபந்தனை ஏதோ உண்டுன்னா சொல்லிரு.
ஆ ஆ உண்டு, தாங்கள் ஆட வேண்டும்.
என்ன சொல்லு? சரி,
ஆனால் உங்கள் உடம்பிலிருந்து ஒரு அணிகலன் கூட பூமியில் விழக்கூடாது.
ஒருவேளை அப்படி கீழே விழுந்து விட்டால்
தாங்கள் ஆட்டத்தில் தோற்றதாக சமம்.
அப்படித்தானே? சரி பார்வதி,
அப்படித்தான் ஆ
என்ன
இதோ நான் ஆடுவதற்கு தயாராகின்றேன்.
என்று பகவான் எப்படி கோலம் கொண்டு திருநடனம் ஆடுகிறார் பாருங்கள்.
எப்படி
ஆடிக்கொண்டாரே திருநடனம் ஆடிக்கொண்டார்,
ஏ ஆடிக்கொண்டாரே,
ஆடிக்கொண்டாரே
ஆடிக்கொண்டாரே திருநடனம் ஆடிக்கொண்டாரே.
ஏ ஆடிக்கொண்டாரே திருநடனம் ஆடிக்கொண்டாரே,
ஆடிக்கொண்டாரே ஏ ஆடிக்கொண்டாரே.
ஆடிக்கொண்டாரே திருநடனம் ஆடிக்கொண்டாரே.
காவி வெற்றி அறையில் உடுத்தவர்,
அருகில் உடுத்தவர்
காவி வெட்டி அருகில் உடுத்தவர்
கந்த கோடாலியை தோளிலே போட்டவர்,
தோளிலே போட்டவர். அப்படி அப்படி
தோளிலே மாலையை பொக்கணம் கொட்டவர், தொந்தம் தரி கிடதும்
தொந்தம் தருகிட தொந்தம் என்றாடிடே.
ஆடிக்கொண்டாரே திருநடனம் ஆடிக்கொண்டாரே,
ஆமா,
ஆடிக்கொண்டாரே.
ஆடிக்கொண்டாரே திருநடனம் ஆடிக்கொண்டாரே.
ஆடும் பிரம்மன் அறுபத்தி நாள் கோடி
அறுபத்தி நாலு கோடி
ஐம்பத்தோராயிரம் சங்கத்தார்
சங்கத்தால் சொல்லிடு.
ஏ ஐம்பத்தோராயிரம் சங்கத்தால் சொல்லிட
ஓசை ஒளி உக்குள் ஒன்றாக நின்றவர்
இவர் கோவுக்கும் அவுக்கும் ஒன்றரமாய் பொருள்
ஏ ஆடிக்கொண்டாரே திருநடனம் ஆடிக்கொண்டாரே, ஆடிக்கொண்டாரே திருநடனம் ஆடிக்கொண்டாரே.
ஆடிக்கொண்டாரே.
ருத்ராட்ச மாலைகள் கொத்துகள் ஆடிட
திகழாடிடே
யோக வேஷ்டி கொண்டே வேர்வை
துடைத்திடே
சோக வேசி கொண்டு ஏர்வை துடைத்திட
மட்டுக்கடங்காத உட்பொருள் ஆனவர் மாயன் தனக்கேமை பொருளானவர்.
மாயந்தனக்கே பொருளானவர்.
ஆடிக்கொண்டாரே திருநடனம் ஆடிக்கொண்டாரே, ஏ ஆடிக்கொண்டாரே திருநடனம் ஆடிக்கொண்டாரே.
மார்கழி எந்தையும் சிவங்குனியும் வற்றாத சித்திரை வைகாசியானையும்
வயசு அணியோ
வற்றாத சித்திரை வைகாசி அணியும்
ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளையோ நல்ல வெள்ளி சனி கொள்ளாதே.
நல்ல வெள்ளி செய்ய ஞாயிறு கொண்டாலே
ஆடிக்கொண்டாரே திருநடனம் ஆடிக்கொண்டாரே, ஆடிக்கொண்டாரே திருநடனம் ஆடிக்கொண்டாரே.
ஆடிக்கொண்டாரே ஆடிக்கொண்டாரே.
ஆதிமத்தியானந்தராகிய சோமசுந்தர கடவுள் காவி வேஷ்டி அருகிலே கட்டினார்.
கடவுள்
ஆமா.
சரி
உத்ராட்ச மாலை கொத்துகளாக அணிந்து கொண்டார்.
அணிந்து கொண்டு
மேனியெங்கும் சாம்பலை வாரி பூசினார்.
சரி சரி
சரி.
ஆடுகிறார் பகவான்.
ஆமா.
நாள் கணக்கில் ஆடுறாங்க.
ஆடுகின்றார்.
அப்புறம்
வாரக்கணக்காக ஆடுகின்றார்,
ஆமா.
ஆமா
மாதக்கணக்காக ஆடுகின்றார்,
சரி.
ஆடிக்கொண்டே இருக்கிறார்.
வருடக்கணக்காக ஆடுகின்றார்.
ஆமா.
பார்த்து ரசித்துக் கொண்டே இருக்கிறாள் பக்கத்துல பார்வதி.
சரி,
ஏண்டா நம்ம வீட்டுக்காரங்க இவ்வளவு அழகா ஆடுறாங்களே,
இவ்வளவு ஆட்டம் என்ன ஆட்டம் ஆடுறாரு,
ஆமா.
ஆமா என்று பார்த்து ஆமா
நம்ம நினைச்சு வேற பார்க்கலையே இந்த மாதிரி ஆடுவாருன்னு.
ஆமா.
என்று ரசித்துக் கொண்டே இருந்தாள்.
சரி.
சரி,
பார்த்தார் பகவான். மீண்டும் ஆடுகிறார்.
ஆட ஆடக்கூடிய நேரத்தில்
உத்திர தாண்டவமாகவே மாறியதாம்.
சரி.
மாறக்கூடிய நேரத்தில்
ஆ
ஆமா.
அவருடைய காதில் அணிந்திருக்கக்கூடிய குண்டலமானது அப்படியே கலந்து வருகின்றது.
ஆமா
நினைக்கின்றார் பகவான். ஆடக்கூடிய நேரத்தில் பார்வதி நம்மை பார்த்து என்ன சொன்னாள்? தாங்கள் ஆடக்கூடிய நேரத்தில் தாங்கள் உடம்பிலிருந்து கடுகளவு பொருள் கீழே விழுந்தாலும் ஆட்டத்தில் தாங்கள் தோல்வியடைந்து விடுவீர்கள் என்று
விழுந்தாலும்
என்று
சொல்லுகிறீர்கள்.
ஆமா.
சொன்னாள்.
ஆகையால் இந்த குண்டலம் கீழே விழக்கூடாது என்று சொல்லி
ஆ
சொல்லி
ஒரு காலை கீழே ஊன்றி மறுகாலால் அப்படி இந்த குண்டல்.
பெருவிரலால் அந்த குண்டலத்தை அப்படி திருக்குகிறார்.
ஆமா,
ஆமா.
அப்போது பகவானுடைய ஆடையானது அகலக் கண்டாள் பார்வதி.
கண்டவள் என்ன செய்கின்றாள்?
எட்டி பார்த்தால கையை தட்டி கலகலவென்று சிரித்து விட்டாள்.
ஆமா.
நிலைமை என்னானது பாருங்கள்.
என்ன ஆகிறது?
எப்படி
பார்வதியால் சிரித்திடவே சிரித்திடவே
சிரித்திடவே
சிரித்திடவே
காரக்கடல் ஏழும் பொங்க ஏழும் பொங்க
ஏழோ பொங்கே
பார்வதியால் சிரித்திடவே சிரித்திடவே
சிரித்திடவே.
பாரக்கடல் ஏழு பொங்க ஏழு பொங்க
கல்லுருவி கரைந்திடுமாம், கைலாசம் அழிந்திடுமாம், மட்ட மரம் தட்ட தாமரை தாமரைகள்
அப்படி அப்படி. ஆமாமா. தாமரைகள்
தாமரைகள்
மனித சடலங்களும் அழிந்திடும் அழிந்திடுமா.
அழுந்திடுமா. போடு போடு.
ஆதிகரை கண்ட பகவான் ஆடும் போது
ஆமா.
அப்படி
பார்த்த பார்வதாதேவியானவள் கையை தட்டி கலகலம் என்று சிரித்து விட்டாள்.
அப்படி சிரிக்கக்கூடிய நேரத்தில் இந்த சிவபெருமானுக்கு கொண்டைக்குள்ள இருக்கின்றாளே கங்கா தேவியானவள்,
சரி.
கங்கை
அவள் நினைக்கின்றாள், அக்கா ஒரு நாள் இப்படி சிரிச்சு நம்ம பார்த்ததில்லை,
எப்படி?
சிரிக்க மாட்டாங்களே,
ஆமா.
இன்று கலகலன்னு சிரிக்கின்றாள, அதன் மர்மம் என்ன பார்க்க வேண்டும் என்று அப்படி ஜடையை விட்டு அப்படி எட்டி பார்த்தா பாருங்க,
ஆமா. என்ன?
அகில உலகமெல்லாம் அசைகிறது.
சரி.
முழு பலத்தையும் பூமியிலே ஊன்றிக் கொண்டாள்.
ஆமா, பொத்தனு சடை குலைந்தது.
ஆமா.
கங்கை பூமியில் பொத்தனு விழுந்த நிலைமை என்னாகிவிட்டது?
ஆமா, என்ன ஆகிறது? ஈரே சரி,
கடல் ஏழும் பொங்கி மட்டமரம் தட்டதாமரை மனிதர் சடலம் கல்கரடு புல் பூண்டு.
ஓகே.
இரேழு பதினான்கு உலகமும் வெள்ளமயத்தால் அழிகிறது.
ஆமா.
ஆமா, பார்த்தார் பகவான்.
சரி.
என்ன சொல்லுகிறார்?
பார்வதி பாத்தியா, நான் இதுக்குத்தான் சொன்னேன்,
சுவாமி, என்ன
ஆமா.
இனிமேல் நான் திருநடனம் ஆட மாட்டேன் ஆட மாட்டேன்னு சொன்னேன்.
பண்றது
உன் சொல்லை கேட்டு நான் ஆடுறேன். இப்ப நம்ம நிலைமையை பாத்தியா, இருக்கிறது கூட இடம் இல்லாம தண்ணியில தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
நிலைமை? சுவாமி, இதற்கு ஒரு வழி சொல்லுங்கள் இறைவா.
ஆமா.
தெரிந்தும் தெரியாமல் அறிந்தும் அறியாமல் செய்து விட்டேன்.
இங்க பாரு, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் முடிக்கக்கூடிய நேரத்துல உங்க அண்ணன் ஒரு மோதிரம் போட்டார,
ஆ ஆமா, ஒரு மோதிரம்.
எங்க அண்ணன் ஒரு
கணையாளி மோதிரம்.
ஆமா,
மோதிரமும் மட்டுமா போட்டாங்க?
என்ன வேற என்ன போட்டாரு?
வேற என்னெல்லாம போட்டாங்க, நிறைய நகையெல்லாம் போட்டாங்க.
வேற வேற ஒண்ணு எனக்கு நிறைய போட்டாராங்க.
அந்த மோதிரத்தை
ஆமா.
அந்த மோதிரத்தை கலத்தி இந்த தண்ணீரை விட்டு எறி.
ஆ அப்படி சரி
அப்படி அந்த தண்ணீர்ல விட்டு எறியக்கூடிய நேரத்தில் கீழ்லோகத்திலே சென்று மேலோகத்திலே ஒரு தாமரை மலரானது அப்படியே வந்து பூ.
சரி.
மலர்ந்திருக்கிறது.
ஆமா.
அந்த ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை மலரிலே
சரி
சரி.
பகவானும் பார்வதியும் அப்படி கொலுவாக அமர்ந்திருக்கிறார்.
இருக்க என்ன சொல்லுகின்றார்?
பார்த்தார் பகவான், அழிந்த உலகத்தை படைக்க வேண்டும்,
வேண்டும் என்று சொன்னால்
ஆமா.
ஜலப்பிரளயமெல்லாம் நிற்க வேண்டும், என்ன செய்வது?
சரி.
என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் கருடை ஆழ்வான் அப்படியே பறந்து வருகின்றான்.
ஆமா.
பார்த்தார் ஆதிகரை கண்ட பகவான்,
அப்படி
எப்படி
அப்பா கருடாழ்வா, அதை சீக்கிரமாக சென்று இந்த உலகத்திலே அழியாத பொருள் ஏதாவது இருக்கிறதா பார்த்து வா அப்படி என்றார்.
என்ன சரி அப்படி ஆகட்டும் என்று சொல்லி இந்த கருடையானவன் பறந்து அப்படியே சுரபி சுந்தாமணி கடலிலே வருகின்றான்.
சொல்லி
பார்க்கும்போது அந்த சுரபி சுந்தாமணி கடலிலே ஒரு சுரப்பாத்திரத்தை கண்டான்.
அப்படி
ஆமா.
சரி
எடுத்துக்கொண்டு பகவானுடைய முன்பிலே வைக்கிறான். வைத்த சுர பாத்திரத்தை வாய்த்த சிவன் திறந்து பார்க்க ஒரு அறையில் வள்ளுவரும் ஒரு அறையில் திருமகளும் கணமும் புலித்தோல் பொற்கணமும் புலித்தோல் பொன்பதித்ததால்
ஆமா. சொல்லமா. சரிதான். போடு போடு. லோ புலித்தோலோ தாழ்படமோ.
பொற்கணமும் முறித்தோரோ பொற்கணமும் முறித்தோரோ பொன்மணி தாவடமோ.
ஆகா. சரிதான்.
பாத்திரத்தை திறந்து பார்க்க
அப்படி
சரி.
ஒரு பாத்திரம் இரண்டரைகளாக இருக்கிறதா?
சரி சரி
ஆமா.
ஒரு அறையில் வள்ளுவர் இருக்கிறார், ஒரு அறையில் திருமகள் இருக்கிறார்.
இருக்கிறார். ஆமா, என்ன
பார்த்தார்,
என்ன?
சொல்லுகின்றார்?
ஐயா வள்ளுவரே, நீங்க இரண்டு பேரும் ஒரே பாத்திரத்தின் பாதியில் அவதரித்த காரணத்தினால்.
என்ன ஐயா, நாங்களோ உழவு தளத்திலிருந்து ஏர் உழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில்
ஆ சரி
ஆமா.
காற்றாட்டு வெள்ளம் கரை புரண்டு வருவது போல் தெரிந்தது.
சரி,
சரி.
பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்னத்தை கீழே கொட்டிவிட்டு
ஆமா.
கொட்டிவிட்டு
ஒரு அறையில் நானும் ஒரு அறையில் என்னுடைய மகளுமாக அமர்ந்து கொண்டோம் பகவானே.
அப்படியா வள்ளுவரே, உங்களுடைய அருளால் தான் ஜலப்பிரளயமெல்லாம் இருக்க வேண்டியிருக்கிறது.
ஆமா, என்ன அப்படியா?
ஆதலால் இன்று முதல் தாங்கள்
அப்படி என்றால் சரி,
என்ன?
தங்கை இல்லை மகளும் இல்லை, ஏ தாரம்மடா வள்ளுவரே,
இல்லை மகளும் இல்லை தாரமட வள்ளுவரே
வள்ளுவனார் சாபத்தினா
ஆல்
வைத்த மாந்தம் அது நீங்கிடுமா.
அந்த வள்ளுவனார் சாபத்தினா அந்த மாந்தமதி நீங்கிடுமா?
தங்கையும் இல்லை மகளும் இல்லை, தாரமாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றார்.
சரி.
அப்படியா?
இது நடக்கக்கூடிய காரியமா?
ஆமா.
சரி, இது நடக்காத முறையாக சாத்தியம்
இது முறையாகுமா?
ஆகாதே.
இல்லையே.
ஆமா. பார்த்தார் பகவான் நினைக்கிறார், இவங்களால நமக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை.
இல்லை இல்லை.
ஆமா.
ஜலப்பிரளயம் எல்லாம் அமர்ந்தது.
ஆமா,
சரி.
அருகிலே அழைத்தார், அப்பா கருடாழ்வா, இனிமேல் அழிந்த உலகத்தை படைக்க வேண்டுமானால்
என்ன சுவாமி? ஆனால்
ஆனால்
காக்கும் கடவுள் கண்ணன் வந்தாக வேண்டும்.
மாயவன் வர வேண்டும், அப்படித்தானே?
ஆமா,
ஆமா.
நான் என்ன செய்ய வேண்டும்?
ஓடிப்போய் என்னுடைய மைத்துனனை அழைத்து வா என்று சொல்ல கருடன் அந்த மார்க்கமாக பிறந்த திருப்பாற்கடலில் திருமாலை வந்து பார்க்கிறான்.
அப்படி ஆகட்டும் என்று சொல்லி சரி,
என் பெருமாள் அறிந்தும் அறியாதவர் போல், தெரிந்தும் தெரியாதவர் போல்
அப்படி ம்
ஆமா.
அனந்த சயனம் பண்ணி கொண்டிருக்கிறார்.
உலகத்தில் எங்கெங்க எந்தெந்த விசேடங்கள் நடந்தாலும்
சரி.
ஆமா,
ஆமா.
அத்தனையும் மாயவருக்கு தெரியும்.
எது நடக்கும் என்ன நடக்கும் எப்போது நடக்கும் என்று என் பெருமாளுக்கு தெரியும் அல்லவா?
சரி.
ஆமா,
தெரிந்தும் தெரியாதவர் போல் நித்திரை செய்து கொண்டிருக்கிறார்.
சரி சரி.
பார்த்தான் இந்த கருடாழ்வா.
என்ன செய்கின்றான்?
திருப்பாற்கடலிலே சென்று தண்ணீர் கோரி வந்தான்.
கோரி வந்து
என் பெருமாள் பேரிலே அர்ச்சனை செய்து வணங்கி நிற்கிறான் கருடன்.
ஆமா.
சரி,
திடீரென்று முழித்தார் என் பெருமாள். அப்பா கருடாழ்வா, ஏதேது கருடையாழ்வான்
சுவாமி,
கருடையாழ்வான்
கருடையாழ்வா,
இழைத்த காரணமேன் காரணமே,
நேமே காரணமே
ஏதேதோ கருடையாழ்வா கருடையாழ்வா
கருடையாழ்வான்
என இழைத்த காரணமே காரணமே
கடல் பொங்கி வந்ததுண்டோ,
ஏ வந்ததுண்டோ
கனகமாலை நகண்டதுண்டோ,
நகர்ந்ததுண்டோ
அடருலக பதினாலும்
பதினாறும்
குலைந்து போனதுண்டோ.
போனதுண்டோ.
சந்திரர்கள் சூரியர்கள் சந்திரர்கள் சூரியர்கள் திசை மாறி போனதுண்டோ.
போடு போடு. ஆமா
வாராய் கருடாழ்வா, என்னை அழைத்த காரணம்?
சுவாமி, உங்களுடைய மைத்துனன் சிவபெருமான் இருக்கின்றாரே,
ஆமா.
அம்மா
என்னை விட்டு தாங்களை அழைத்து வரும்படி சொல்லியிருக்கின்றார்.
அப்படியா
தாங்களை அழைக்கும் பொருட்டு வந்திருக்கிறேன்.
கருடாழ்வா, எனக்கு வாகனம் இல்லையே அப்பா.
என்ன சுவாமி, தாங்களுக்கு வாகனமாக வருவதற்கு பக்குவத்தை நான் அடைந்திருக்கின்றேன்.
என்ன?
ஆ,
ஆமா.
தாங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க?
என்னுடைய குறுங்களத்தில் ஏறிக்கொள்ளுங்கள் என்று சொல்ல
அப்படி
சொல்லி.
குறுங்களத்திலே அமர்ந்திருக்கிறார்.
சரி,
ஆமா
ஒரு சிறகு வீசி வர
ஒரு சிறகு குடை பிடிக்கிறது.
அப்படி வந்து கொண்டு இருக்கிறார். மைத்துனனுடைய முன்பிலே வந்தாரத்தான்.
மாப்பிள வாங்க, மாப்பிள வாங்க வாங்க.
மாப்பிளே தோப்புல வாங்க மச்சான் வாங்க
வந்த வழிய பார்த்து இல்ல போயிடாதுங்க,
ஆமா.
வாங்கத்தா.
உள்ள வாங்க.
என்னை அழைத்த காரணம்?
மாப்பிள எங்க நிலைமைய பாத்தீங்களா?
என்ன என்ன?
ஆ,
நாங்க எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? முதல்ல ஒன் எல் எங்க போச்சு யாருக்கு தெரியும்?
என்ன ஆச்சுது? கைலாசம் எங்கே? தேவுக்கள் எங்கே?
எனக்கு தெரியாது.
ரெண்டு பேரும் இப்படி உட்கார்ந்து இருக்கீங்க.
எல்லாம் உங்க தங்கச்சி வயறுதி இருக்கா பாருங்க.
ஆமா
வைரூதியா?
இல்ல அவளு வயறுதல்ல,
ஆ
பார்வதி.
பார்வதி பார்வதி இருக்கா பாருங்க.
ஆமா
பார்வதி.
அவளாந்துல வந்த வினை விளைவுதான் இது. இங்க
ஆமா.
அப்படியா?
பாருங்க,
ஆ
என்ன?
சும்மா இருக்கக்கூடிய என்ன பார்த்து ஏ ஆடு எங்க ஆடு
பார்த்தேன்.
ஆடுங்க.
எங்க ஆடு எங்கன்னு சொன்னா.
ஆ சரி.
ஆடுங்க.
நானும் என்ன நினைச்சிட்டாமா ஆட சொன்னோன்னு நானும் சரி பொண்டாட்டி இல்லையா சொல்லா
ஆமா
ஆமா.
அப்படின்னு சொல்லி ஆடி விட்டேன்.
ஆடணும் இல்லையா? சரி.
ஆ
சரி ஆடக்கூடியதுல பார்த்துட்டு சும்மா தானே இருக்கணும்.
ஆமா.
இருக்கணும்.
கையை கொட்டி கலகலன்னு சிரிச்சு விட்டா.
ஓகோ
கையை கொட்டி சிரிக்கக்கூடிய நேரத்தில் ஈரேழு பதினான்கு உலகமும் அழிந்து விட்டது.
அப்படியா?
ஆமா.
ஆமா, அழிந்து போன உலகத்தை
மை
சரி.
மீண்டும் ஒரு முறை படைக்க வேண்டும்.
ஆமா
இன்னும் ஒரு முறை படைக்க வேண்டும்
படைக்க வேண்டும் என்று சொன்னால் கீழ்லோகத்தில் இருக்கின்ற உங்களுடைய தங்கை மந்திரகன்னி, அந்த பூமாதேவி இடத்தில் சென்று ஒரு பிடி குங்குமம் வாங்கி வர வேண்டும்.
பூமாதேவி. அத்தா, இந்தா தண்டி ரூபத்துல நான் எப்படி போகிறது
என்ன உங்களுக்கு இல்லாத ரூபமா? நீங்க நினைச்ச உடனே என்னென்ன ரூபம் இல்லாம வரும்.
ஆமா. ஆமா.
என்றவுடனே
என்ன?
அப்படி
இடை சிறுத்த வேட்டுவாளி, இடை சிறுத்த வேட்டுவாளி
வாளி வேட்டு வாளி
இடை சிறுத்த வேட்டி வாளி,
எடுத்தாங்காரே ஒரு சோறு ஒரு சோறு
ஒரு சோறு போ ஒரு போ
இடை சிறுத்த வேட்டு வாளி, இடை சிறுத்த வேட்டு வாளி
வேட்டு வாளி வேட்டு வாளி
எடுத்தாரு ஒரு தூரூபம் ஒரு தூரும்
தாமரை தண்டோடு வெள்ளி
அப்படி அப்படி
தான் போனார் கீழு லோகம்.
சொல்லம்மா சொல்லு நல்லா சொல்லு.
கேழு லோகம் ஆனதிலே கேழு லோகம் ஆனதிலே
நதிலே மானதிலே
கீழோகோ ஆனதிலே
கிளிமொழியாள் மந்திரகன் மந்திரகன்
மந்திர கண்ணி ஏ கண்ணி போடு போடு அப்படி. ஆமா
இடை சிறுத்த வேட்டுவாளியாக ரூம் எடுத்து தாமரை தண்டோடு வழியாக
ரூபமெடுத்து
சரி.
அப்படி
பாதாள லோகத்திலே வந்தா.
ஆமா
வந்து தங்கச்சியை கூப்பிடுறா. தங்காய் தங்காய் மந்திரகன்னி, நான் தான் அண்ணல் கண்ணல் வந்திருக்கிறேன்.
அது யாரு? அண்ணன் கண்ணன் வந்தீங்களா?
தங்காய் தங்கச்சி எப்படி நல்லா இருக்கே தங்கச்சி?
வாங்க வாங்க. சுகமா இருக்கிறேனே, நல்லா இருக்கிறேன்.
என்ன சும்மா இருக்குதியா? அவ்வளவு தான் வேணும்
ஆ
ஆமா.
தங்கச்சி.
என்ன?
என்ன
என்னை பற்றி நீ எதுவும் கேட்கவே இல்லையே.
அம்மா வாங்கடே, ஒரு நாள் வரமாட்டீங்களே, உட்காருங்க.
ஒரு நாளும் வரமாட்டேன். இங்க பாரு, முன்னால ஒரு சமயம் வந்திருக்கிற நேரத்துல உன்கிட்ட சண்டை போட்டு போன ஞாபகம் இருக்குதா?
ம் ஆமா, உலகம் அழிந்தால் தான் உன்னை நாடி வருவேன் என்று சொன்னீங்க.
இன்னைக்கு வந்திருக்கேன்.
வந்துட்டீங்களா? காரணம் பயமா இருக்குன்னே.
இங்க பாரு,
ஆ
என்ன?
நீ நல்லா இருக்க மாதிரி நானும் நல்லா தான் இருக்கிறேன்.
சரி.
நம்ம அத்தா இருக்கா பாரு, அவருக்கு தான் கொஞ்சம் முட்டுக்குள்ள வைத்த வலி.
ஆமா, முட்டுக்குள்ள எப்படி வலி வரும்?
இங்க வயிற்றுல தான் வர, ஆனா அவருக்கு கொஞ்சம் வித்தியாசமா வந்திருக்குது.
வயிற்றுல தானே வரும். சரி
அவரு திருநடனம் ஆடி இருக்கின்றார்.
சரி.
உன் அக்கா பார்வதி இருக்கிற பாரு, பார்த்து கலகலன்னு சிரிச்சிட்டா.
சரி.
ஓகோ சரி.
உலகம் அழிஞ்சு போச்சு. அழிந்து போன உலகத்தை மீண்டும் ஒருமுறை படைக்க வேண்டும் என்று சொன்னால்
சொன்னால்
ஆமா,
ஒரு பிடி குங்குமம் வேணும் உன் கையால.
அப்படியா?
ஆமா
ஆமா
மாயவா, உலகத்துக்கே அதிபதி தாங்கள், உங்களுக்கு நான் மண் கொடுப்பதா? ஒரு பிடி என்ற ஒன்பது வண்டியை எடுத்துட்டு போங்க.
தங்காய், உன் கையால் ஒரு பிடி குங்குமம் நீ வாரி கொடுத்தா போதும்.
ஆமா
மந்திரத்தை உச்சரித்து ஒரு பிடி குங்கும மண்ணை வாரி கொடுத்தாள்.
சரி
சரி.
அவளை அறியாமல் ஒரு பிடி மண் களவு செய்தார் என்பெருமாள்.
தங்கச்சி போயிட்டு வாரேன்,
என்ன அண்ணா?
பின்னாடி
பின்னாடி போயிட்டு வாரேன் அப்படி என்று சொல்லி தங்கையிடம் விடை கொடுத்து அப்படி தாமரை தண்டு ஊடுவழியாக மறுபடியும் வருகின்றார்.
ஆ சரி சரி, வாங்க வாங்க. ஆ.
அப்படி இடைவெளியில் வரக்கூடிய நேரத்தில் கன்னி கொடுத்த மண் கருவுருவாக இருக்கிறது.
ஆமா.
மாயவன் களவு செய்த மண் அப்படி கரைந்து போகிறது.